Hi friends, welcome to Ragini Ramesh lifestyle. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. பாதாள செம்பு முருகன் கோயில் போயிருந்த வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பாதாள செம்பு முருகன் கோயில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. நம்ம ஒட்டஞ்சத்திரத்துல இருந்தும் பஸ் வசதி, கேபு, ஆட்டோ எல்லாமே இருக்குது. திண்டுக்கல்ல இருந்தும் டைரக்ட் பஸ்ஸே இருக்குது. நம்ம ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கே ரூட்டு நமக்கு மூலச்சத்திரம், ராமநாதபுரம், அப்புறம் ராமலிங்கப்பட்டி. ராமலிங்கப்பட்டியில் தான் பாதாள செம்பு முருகன் கோயில் இருக்குது. அது போகர் நகர்னு சொல்கிறாங்க. இந்த பாதாள செம்பு முருகன் கோயில் எங்கள் பூர்வீக ஊரான பண்ணப்பட்டி கிட்ட இருக்கனாலேயே எங்களுக்கு கண்டிப்பாக போகணுன்னு ஒரு பெரிய ஆசை. முருகன் மேலே இருக்க அதீத அன்பும் இன்னொரு பெரிய விஷயம், இங்கே கண்டிப்பாக போகணுன்ற மாதிரி ஒரு ஆர்வம். நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததுமே நல்லா பார்க்கிங்க்கு பெரிய இடம் ஒதுக்கியிருக்காங்க. பார்க்கிங்க்கு எந்த விதமான சார்ஜும் வாங்குறதில்ல. கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஃபீஸும் கிடையாது. இங்கே கருங்காலி மாலை, செங்காலி மாலை தாங்க ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாகவே கொடுக்குறாங்க. நாங்கள் மாலைகள்லாம் எதுவும் வாங்கலை. லெஃப்ட் சைடே வந்து நம்ம சாமி படம், கருங்காலி மாலை, ஃபோட்டோ எல்லாமே சேல் பண்ணுறாங்க. ரைட் சைடு வந்து அன்னதானத்துக்கு, கோயில் பராமரிப்புக்குன்னு டொனேஷன் வாங்குறாங்க. எதுவுமே எந்த விதமான கட்டாயமும் இல்லை. நம்ம இஷ்டம்தான், வேணும்னா வாங்கலாம், இல்லைன்னா வேண்டாம், அந்த மாதிரி தான். இந்த கோயிலில் ரொம்பவே பிடிச்ச விஷயம் என்னென்னா, பெரிய பழம்பெரும் கோயிலில் கூட இல்லாத விஷயம் என்னென்னா, எந்த விதமான சிறப்பு தரிசனமுமே இல்லைங்க. ஒரே கியூ தான், யார் வந்தாலும் ஒரே கியூ தான். நம்ம உள்ள க்யூவில் நிற்கும் போதே நல்லா ஒரு தொட்டி மாதிரி வச்சு தண்ணி வச்சு ஜலகண்டீஸ்வரர் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். க்யூவில் அங்கங்கே போர்டு வச்சுருக்காங்க. ஒரு பன்னெண்டு அடி உயரத்துக்கு சங்கிலி கருப்பனும் இங்கே காவல் தெய்வமாக முன்னாடி இருக்குது. சாமி கும்பிட்டுட்டு இந்த கோயிலோட வழிபாட்டு முறைன்னு பார்த்தீங்கன்னா மௌனமாக இருக்கணும். நம்ம கோயில் எல்லையில் வரும்போதே நம்ம அமைதியாக இருந்து கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு போகணும் அப்படின்ட்டு நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் கடைபிடிச்சோம். இருந்தாலும் குழந்தைங்களை வச்சுட்டு வரும்போது பேசாமல் இருக்கணும்னு நினச்சோன்னா அப்போ தான் அவங்க நம்மளை பேச வைப்பாங்க. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருந்து சாமி கும்பிட்டுட்டு கோயில் கிட்ட வந்தாச்சு. முன்னாடி வரும்போதே பிள்ளையாரும் காலபைரவரும் இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு ஒரு பதினாறு அடி ஆழத்தில் தான் பாதாள செம்பு முருகன் இருக்காங்க. நம்ம படியிறங்கி கீழே போகணும். இந்த கோயிலில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தட்டில் எந்த விதமான காணிக்கையும் போட விடுறதில்ல. உண்டியல் அந்த மாதிரி எதுவும் வாங்குறதில்ல. நம்ம சாமி கும்பிட்டு விபூதி வாங்கிட்டு நம்ம மேலே வந்துட வேண்டிதான். நாங்கள் தட்டில் தெரியாமல் பையன் போட்டதை கூட அவங்க கையில் எடுத்து கொடுத்துட்டாங்க. நான் உள்ள சாமியை வீடியோ எடுக்க வேண்டாம்னு சொன்னனால நாங்கள் கம்பல் பண்ணி எதுவும் வீடியோ எடுக்கலை. நாங்கள் வீடியோ எடுக்காமல் உள்ளே போயிட்டு நல்ல திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மேலே ஏறி வந்துட்டோம். சாமியை உண்மையாகவே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சுங்க. நமக்கு ஏதோ ஒரு ஒரு குட் வைப்ஸ் வந்த மாதிரி ஒரு நல்லா இருந்துச்சு. மனசுக்கும் ரொம்ப திருப்தியாக இருந்தது. சாமியை பார்த்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். வெளியில் வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட்டை அன்னதானத்துக்கு கொடுத்து முடிச்சுட்டு நாங்கள் கோயிலெல்லாம் சுற்றி வர ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரீசெண்ட் டேஸில் இந்த கோயிலை பற்றி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியான விஷயம் நிறையாவே யூடியூப்லேயும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. பணத்துக்காக ரன் பண்ணுறாங்க, கட்டாயப்படுத்துகிறாங்க, கண்டிப்பாக வாங்கணுன்ற மாதிரி துணிக்கிறாங்க அந்த மாதிரிலாம். ஆனால் உண்மையாகவே அந்த மாதிரி அங்கே எந்த விஷயமும் இல்லைங்க. எல்லாமே நம்ம இஷ்டம்தான். டொனேஷன் கூட கொடுங்க, அன்னதானத்துக்கு கொடுங்க, கோயில் பராமரிப்பு கொடுங்கன்னெலாம் கேட்கவே இல்லை. நம்மளோட இஷ்டம், நம்ம கொடுக்கலான்னு நாங்கள் நினச்சி தான் கொடுத்தோம். ஏன்னா காணிக்கை எங்கேயும் வாங்குறது இல்லைன்றனால ஒரு அன்னதானத்துக்குன்னு இருக்கட்டும் அப்படின்னு கொடுக்கறது தான். இந்த கோயிலோட தலவரலாறுன்றது முழுமையாக தெரியல. இருந்தாலும் போகரோட சீடர் திருக்கடையூர் சித்தர் அவர் தான் வந்து இந்த சாமியை இங்கே வச்சு வழிபட்டதாகவும் அது நாளடைவில் அப்படியே பெருசாயிட்டதாக தான் சொல்கிறாங்க. ஆனால் கான்ட்ரவர்சி பேசுகிறவங்க வெளியே நின்றுட்டு யூடியூப் தான் இந்த கோயிலை வந்து ஃபேமஸ் பண்ணி விட்டுருச்சு அந்த மாதிரியும் சொல்கிறாங்க. இருந்தாலும் நமக்கு முருகனை பார்க்கும்போது நல்ல ஒரு குட் வைப்ஸ் இருந்துச்சு. நல்ல நிம்மதியாக நின்று சாமி கும்பிடலாம் அந்த மாதிரி தான் இருந்தது. உள்ள சாமியை வீடியோ எடுக்க முடியாதனால கட் அவுட்டில் இருக்க முருகனை பொறுமையாக வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் நாலஞ்சு ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்துட்டு வந்துட்டோம். ரொம்பவே மனதுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வாங்க. திண்டுக்கல்ல இருந்தும் ஒட்டஞ்சத்திரத்துல இருந்தும் பஸ் வசதி, கார் வசதி எல்லாமே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு உங்கள் அனுபவத்தை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாய்.